Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 13. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு ரேட்டெல்லாம் பார்த்துலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 80 ருபீஸ். அதோட 100, 110. நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 170. வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 190. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.